ம்.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க ஐயா. எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
ஆ நாங்கள் நாங்கள் தென்காசி பக்கம் ஒரு சின்ன கிராமம், சிவசைலங்கிற ஒரு கிராமத்துலேருந்து வரோம்.
சிவசேனை.
சிவசைலம்.
சிவசைலம்ங்களா?
ஆமாம், குற்றாலத்து பக்கத்தில் வரோம்.
சரி சரிங்க.
ஆமாம், குற்றாலத்துலேருந்து பத்து
குற்றாலத்துக்கு பக்கத்தில். சரிங்க. இப்போ வந்து நம்ம
பத்து
சரிங்க இப்போ வந்து நம்ம கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்
அஞ்சு மாடுகள் வாங்கியிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாம். இங்கே தெளிவாக மறைக்காத.
எத்தனை எத்தனை கண்ணு மாடுங்க, எத்தனை சென மாடுங்க ஐயா?
ஆ மூணு கன்று மாடு, ரெண்டு சென்னை மாடு.
மூணு கண்ணு மாடு, ஒன்று சென மாடு, ரெண்டு சென மாடு.
ஆ ரெண்டு சென்னை மாடு. ஆமாம்.
நல்ல சூட்டிப்பான கண்ணு, வந்ததுலேருந்து செம சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
எப்படிங்க இவரை மணிகண்டனை கான்டாக்ட் பண்ணீங்களா?
நாங்கள் யூடியூப்பில் தான் பார்த்தோம். ஏ ஆமாம்,
யூடியூப்ல பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. எப்படி ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாருங்க?
நல்லா பரவாயில்ல. மற்ற பக்கம் நாங்கள் இதுக்கு முன்னே ஒரு பதினோரு மாடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபது இருபத்தஞ்சி மாடு வெளியில் வாங்கினோம். அதில் எங்களுக்கு திருப்தி இல்லை.
சரிங்க. ஆ
மாட்டில் விலையும் கூட, அதே சமயத்தில் எங்களுக்கு வந்து அதில் உள்ள கிளைமேட்டுக்கு எங்களுக்கு ஏற்ற எங்கள் கிளைமேட்டுக்கு ஏற்றாலும் எடுத்து கொடுக்கல அவங்க.
ம்
அதனால் இங்கே இவரை இவர்கிட்ட பேசணும், வாங்க உங்களுக்கு ஏற்றாலும் எடுத்தாருனால அதே மாதிரி எடுத்து வந்திருக்காரு.
அதே மாதிரி எடுத்து தந்திருக்காரு.
ஆமாம், அந்த மாட்டிலேருந்து இதுக்கு இவர்கிட்ட எடுத்ததுல இரு ஒவ்வொரு மாட்டுக்கு அன்றைக்கி இருபதாயிரம் ரூபா குறைய இருக்கு,
இருபதாயிரம் ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு.
சரி சரிங்க. எப்படி இந்த சைஸ் மாடுகள்லாம் உங்கள் ஏரியாவில் வாங்கினா என்ன ரேட்டு வருங்க?
எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி ப்ரீடு கிடையாது.
ம்
எங்களுக்கு வந்து கொஞ்சம் கிராஸ், இந்த மாதிரி கிராஸ் ஐட்டங்கள் தான் வரும். ஐம்பது அறுபது அந்த மாதிரி ரேஞ்சு தான் ப்ரீடு இப்போ இங்கே.
கிராஸ் ஐட்டங்க அந்த மாதிரி. சரி சரிங்க. இது எப்படிங்க இந்த வந்து உங்கள் ஏரியாவுக்கு அடல்ட் ஆகிக்கும்?
ஆமாம், இது அடாப்ட் ஆகிருக்கும். அதான் நான் இழப்பு இல்லாத மாடாக தான் கேட்டேன். கிராஸ் சொல்லிட்டு தான் கேட்டேன்.
சரிங்க.
ஒரு சாகிவால் வீட்டுக்கு வீட்டுக்கு எங்கள் சாகிவால் கிராஸ் படுத்துருக்கு.
சாகிவால் அங்கே படுத்துட்டு இருக்கிற கண்ணு மாடுங்களா?
அது வீட்டோட உபயோகத்துக்காக இதுதான் பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ பிஸ்னஸாக பண்ணுங்க.
ஆமாம், பால் கொள்முதல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. இப்போ வந்து எடுத்த மாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கறவை திறன் இருக்கிறத மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க பத்து பத்து இருக்குன்னு இருக்காங்க.
ம்
முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாம்
இப்போ உங்கள் கணக்குப்படி ஆவரேஜாக ஒவ்வொன்றும் எத்தனை கொடுக்குற மாதிரி இருக்குதுங்க?
நான் ஒரு பதினெட்டு வரைக்கும் அதை எதிர்பார்க்கேன்.
பதினெட்டு வரைக்கும் கொடுக்கும் ஒவ்வொரு மாடும்.
ஆமாம், ஒவ்வொரு மாடும் பதினெட்டு வரைக்கும்.
சரிங்க. எப்படி பட்ஜெட் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி முடிச்சு கொடுத்துட்டாரா?
ஆமாம், எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்த மாடு நான் அஞ்சு நான் வெளியே போகிறதா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆயிரும்.
அஞ்சு ரூபா வந்துடும்.
அது வரைக்கும் அப்படி தான் கொடுத்து வாங்கிட்டு போயிருக்கேன்.
ஓ
அதில் அந்த அளவுக்கு திருப்தியும் இல்லை.
ஆ
ரெண்டாயிரத்துனா மூணாயிரத்தா இருக்கும். அதனால் இது எங்களுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா திருப்தியாகவே இருக்குது.
பரவாயில்ல. சரி சரிங்க. இப்போ இது வந்து உங்கள் ஏரியா கொண்டு போகிறீங்க.
ஆமாம்,
இந்த ஏரியாவில் இருந்த மாடுகளுக்கு வந்து உணவு த உணவு முறைங்கிறது வந்து ஒரு மாதிரியா இருக்கும்.
உணவு முறையில் வந்து ஆமாம், உணவு முறை நாங்கள் எல்லாமே நாங்கள் யூடியூப்பில் பார்த்து எல்லா விதமான தீவனங்களும் வச்சுருக்கோம்.
ஆ சரிங்க.
சைலேஜ், அது போக சூப்பர் நேப்பியரு, அப்போ தீவனங்கள் நவதானியங்கள் அது எல்லாமே நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் சரி. இப்போ பால் கறக்கிறதுக்கு வந்து என்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்கலாங்க ஐயா?
பால் கறக்கிறதுக்கு வந்து இந்த ப்ரோமாக்ஸு, அது போக அந்த நான் செல்ஃபாக நவதானியங்கள்லாம் போட்டு திரிக்கிறோம்.
ம் சரிங்க.
அது போக இந்த ஆர்பிலேருந்து ஒரு அன்னபூர்ணான்னு ஒரு தீவனம் கொடுக்குறாங்க.
அன்னபூர்ணா. சரி சரி.
ஆமாம், பழனியில் அந்த ஆர்பி சை அவங்க சைலேஜ் அவங்ககிட்ட தான் சைலேஜும் அந்த இதுவும் எடுக்கிறோம்.
சைலேஜ்.
ஒரு மாட்டுக்கு வந்து சூப்பர் நேப்பர் இருபத்தஞ்சி கிலோ கொடுப்போம்.
ம்.
அன்னபூர்ணா அந்த தீவனங்கள்லாம் சேர்ந்து அது ஒரு ஒரு நாளைக்கு மூணு மூணு ஆறு கிலோ கொடுப்போம்.
ஆறு கிலோ,
ஆமாம், அதுபோக சைலேஜ் அஞ்சு கிலோ கொடுப்போம்.
அஞ்சு கிலோ. மொத்தமாக கணக்கு பார்த்தா ஒரு நாற்பது நாற்பது கிலோக்கு பக்கமாக வந்துடும்.
வராது அஞ்சு அஞ்சு, ஆமாம் அஞ்சு அஞ்சு பத்து, ஆமாம் ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருபது கிலோ கிட்ட வரும் எல்லாம் சேர்ந்து.
இருபது பக்கமாக வரும். இருபது பக்கமாக கொடுக்குறீங்க. எத்தனை பால் அளவு கொடுக்கும்?
பால் அளவு வந்து எங்களுக்கு முதல்ல கிளைமேட் நல்லா ஜூன் ஜூலையில் வாங்கிட்டு போகும்போது எங்களுக்கு வந்து இருபது லிட்டரு இருபத் இருபது லிட்ரு இருபத்தஞ்சி லிட்ரு முப்பது லிட்டரு உள்ள மாடுகள் இருக்குது எங்கிட்ட.
சரிங்க.
ஆனால் அந்த சம் அந்த குறிப்பிட்ட இந்த வெயிலுக்கு கம்ப்ளீட்டாக ஒரு பாதி அளவு குறைஞ்சி போச்சு.
பாதி குறையுதுங்க.
பாதி குறைஞ்சி போச்சு.
சரி சரி.
முப்பது லிட்டருக்கு மாடு இருபது வந்துட்டு, இருபது லிட்டருக்கு மாடு ஒரு பதினஞ்சு அந்த மாதிரி வந்துட்டு.
ம் ம். அதுக்கு வந்து என்ன மாதிரி பண்ணலாங்க ஐயா?
நமக்கு எங்களுக்கு வந்து அந்த கிளைமேட்டுக்கு தகுந்தால வாங்கணும் வாங்கணும் தகுந்த மாதிரி.
கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது மெயின் வந்து கிளைமேட் மாறும்போதே வந்து பால் கறவைத்திறன் வந்து மாறுபடுங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், அது போக பியூர் இந்த ஹெச்எப்பில் வந்து அந்த மோத்தி மாடு பியூர் இருக்கு இல்லையா, அந்த இதுகளை வாங்கினா சரி வரல. அது ஒரு அனுபவம்.
சரி வராது. ஏன்னா உங்கள் ஏரியா வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்.
ஆமாம், ஹீட், ஆமாம் ஹீட் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி பரவாயில்ல, எங்கள் ஏரியா வந்து குற்றாலம் மலையடி வாரம் தான், அதனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
சரி சரிங்க.
நல்லா ம் ம்
ம். சரிங்க. இப்போ இதுக்கெல்லாம் எப்படி வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்களா?
இல்லை, அவரே பண்ணி கொடுத்துருக்காரு, அவரே பண்ணி கொடுத்துட்டேன்னு இருக்காரு எங்களுக்கு.
ஆ, அவரே பண்ணி கொடுக்குறேன்ட்டாரு.
ஆமாம், நாங்கள் வர்றதுக்கு முன்னே அவர்கிட்ட வந்து இப்போ அவரோட அக்கௌண்ட்லாம் வாங்கி பணத்தெல்லாம் போடுறது எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டோம்.
சரிங்க
கையில் பணம்லாம் கொண்டு வரல, எல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம்.
சரிங்க. இப்போ சந்தைக்கு வந்திருப்பீங்க. நைட் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆ நைட்டு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு லாட்ஜில் அவர் இந்த மாதிரி லாட்ஜில் தங்கிட்டு காலையில் ஒரு மூணு மணிக்கு வாங்கன்னாரு.
ம்.
நாங்கள் அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தோம். வந்த நேரத்துலேருந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மெதுவாக செலக்ட் பண்ணி தான் எடுத்து கொடுத்தாரு. நாங்கள் வந்து நாங்கள் செலக்ட் பண்ண மாடு கூட அவர் அவர் நம்பிக்கையான உள்ள ஆள்கிட்ட எடுத்து கொடுத்தாரு எடுத்து கொடுத்தாரு.
சரி சரிங்க. நம்பிக்கையான ஆளுகிட்ட. எப்படி இருந்தாலும் குறைஞ்சது எத்தனை மாடுகள் பார்த்துருப்பீங்க? கடைசியாக அவர் சேட்டி பேச இல்லைன்னா வேண்டான்னு, இல்லை சேட்டி பேச இல்லைன்னா வேண்டான்னு சொல்லியிருப்பாரு.
நாங்கள் ஒரு ஐம்பது மாடு பார்த்துருப்போம். அஞ்சு. ஆமாம், அது வேண்டான்ட்டார் அவர். இந்த மாடு அது எப்படியும் ஒரு நாற்பது மாடு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருப்பார்.
அது எத்தனை மாடு அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணி கொடுத்துருப்பாரு உங்களுக்கு? நாற்பது மாடு. அப்போ மொத்தமாக எத்தனை மாடு பார்த்தீங்க?
ஒரு ஐம்பது மாடு பார்த்துருப்போம்.
ஐம்பது உருப்படி. ஆ, ஐம்பது உருப்படி பார்த்து அஞ்சு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அஞ்சு தான் வாங்கியிருக்கோம்.
அது அந்த அளவுக்கு தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிருக்கு அவருக்கு.
ஆமாம் ஆமாம், அவர் சொன்ன மாதிரி வாங்கி.
அப்போ என்னென்ன எல்லாமே செக் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காருங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. அவர் அவர் மற்ற மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அவர் எவ்வளோ பெஸ்ட்டு.
தெளிவாக பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம், பணம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி இந்த மாடுகள் கொண்டு போய் மிகப்பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
ஆமாம், சரி சரி சரி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. கூட இருக்கிறவருங்க
கூட இருக்கிறவர் தான் இந்த மாடு மெயின்டைன் பண்ணுறக்கூடிய ஆள்.
மெயின்டைன் பண்ணுறது.
நான் ரிட்டையர்ட் ஆக போகிற டீச்சர்.
சரி சரிங்க. ஓ, வாசி ஆசிரியர்.
ஆமாம்,
சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி.
மிகப்பெரிய பண்ணையாக வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். இவர்கிட்ட மாடுகள் வாங்குறதுக்கு சஜன் பண்ணிடலாங்களா?
ஆ பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா நான் இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒரு பதினோரு மாடு தான் நாங்கள் சில இடத்துல வாங்கினோம்.
ஆ,
அது இவற்றை வந்து இருபதாயிரம் ரூபா கம்மியாக இருக்குது. ஓ ஆமாம், ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கின மாடு இவற்றை இருபதாயிரம் ரூபா கம்மியாக இருக்குது.
ஒரு மாட்டுக்கு
அவர்கிட்ட அந்த ஃபோட்டோலாம் இப்போ வீடியோ எடுத்து அனுப்பியாச்சு.
இருபதாயிரம் ரூபா. ஆ,
நெக்ஸ்ட் டைம் அவர் ஒரு ஒன்று ஒரு டென் டேஸில் இங்கே வரப்போகிறார்.
டென் டேஸில் வர்றாரு.
டென் டேஸ் கழித்து அடுத்த அடுத்த சந்தைக்கு அடுத்த சந்தை வந்து அவரை தான் பேட்டி எடுத்து எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
சரி ம் சரி.
சரி சரி, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க.